Karthik. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote shopping app. Buymote e shopping application is one of the online shopping application. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கூறப்படும் கருத்துக்கள் அனைத்தும் எனது சொந்த கருத்துக்களை. எலான் மஸ்க் ஒரு தொழில் முனைவராக மட்டுமல்லாது உண்மையிலேயே 21ஆம் நூற்றாண்டின் மிக சிறந்த அறிவியல் சிந்தனையாளர். அதற்கு முக்கிய காரணம் புதிய சிந்தனைகள் மட்டுமே அவர் மட்டுமே அல்ல, எதிர்காலத்தில் மனிதர்களுக்கு எது பயன்படும் என்பதை அறிந்து தனது சொந்த பணத்தையே முதலீடாக போட்டு அரசுக்கு நிகராக தனி சாம்ராஜ்யம் நடத்தி கொண்டிருக்கிறார். Elon Musk one man army. ஒரு 800 கோடி இருக்கக்கூடிய ஒரு இந்த மனித கூட்டத்திற்கு மத்தியில் ஒரு சிலருடைய சிந்தனையும் உழைப்பையும் பார்த்து மொத்த உலகமே உற்று கவனித்த தருணங்கள் ஏராளம். அப்படி இன்றைய மனித சமுதாயத்தையே அடுத்த கட்டத்திற்கு நகர்த்திய ஒரு முக்கிய நபரை பற்றி தான் இந்த கட்டுரையில் பார்க்க போகிறோம் மக்களே. இவையெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா என கேள்வி எழுப்பும் தருணத்தில் தனது சிந்தனையின் மீது மிகப்பெரிய அளவில் முதலீடு அதீத உழைப்பும் கொடுத்து வெற்றி பெறச் செய்வார். அவர்தான் எலான் மஸ்க் எனும் ஒன்மேன் ஆர்மி. உலகின் டாப் பணக்காரராக திகழும் எலான் மஸ்கின் முதல் தொழில் என்று பார்த்தால் அவர் உருவாக்கிய பிளாஸ்டர் எனும் ஷூட்டிங் கேமை $500க்கு விற்றதுதான். அந்த உத்வேகமே இன்று SpaceX, Tesla, Neuralink, PayPal, SolarCity, OpenAI, Ship2 corporation, Tesla energy போன்ற மிக பெரும் நிறுவனங்களாக உருவெடுத்திருக்கிறது. இந்த மாபெரும் வெற்றிக்கு பின் அதிக உழைப்பும் வேதனையும் நிரம்பியிருக்கிறது. அப்படி இவ்வளவு சாதனைகள் புரிய அவர் சிறு வயதில் செய்த விஷயங்கள் என்ன? எலான் மஸ்க் பில்லியனர் ஆனதுக்கு எப்போது? கனவுகளை நோக்கி அவர் எவ்வாறு பறந்தார் என்பதை பார்ப்போம். எலான் மஸ்க் ஜூன் 28, 1971ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் உள்ள பிரிட்டோரியா என்னும் பகுதியில் பிறந்தார். தந்தையின் தொடர் குடிப்பழக்கம், தாய் தந்தையர் விவாகரத்து என சிறு வயதிலேயே பல கஷ்டங்களை பார்த்திருக்கிறார். சிறு வயதில் அவருக்கு அதிக நண்பர்கள் இல்லாததால் அவருக்கு நண்பனாய் இருந்தது புத்தகங்களே. இதனால் சிறு வயதிலேயே அதிகம் புத்தகங்களை படிக்கும் திறன்மிக்கவராக இருந்துள்ளார். எலான் மஸ்க் பிறகு கனடாவில் குயின்ஸ் பல்கலைக்கழகத்திலும் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்திலும் இளங்கலை படிப்பை முடித்தார். மனிதர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகும் கண்டுபிடிப்புகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என முடிவு எடுத்தார் எலான் மஸ்க். அப்படி ஒரு தேர்ந்தெடுத்த துறைதான் இணையம், இன்டர்நெட். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் ரினியூவபிள் எனர்ஜி சோர்சஸ், விண்வெளி குடியேற்றம், ஸ்பேஸ் காலனைசேஷன். அதனின் முதல் படியாய் 1995இல் ஜிப்2 கார்ப்பரேஷன் எனும் ஐடி நிறுவனத்தை துவங்கியிருக்கிறார். அதிகாலையில் வேலையை துவங்கினால் மாலை வரை கடுமையாக உழைக்கும் பேர்வழி தான் எலான் மஸ்க். இருப்பினும் தொடங்கிய சில வருடங்களிலேயே புகழ்பெற்ற அல்டாவிஸ்டா எனும் சர்ச் என்ஜின் நிறுவனம் $307 மில்லியன் கொடுத்து இந்த நிறுவனத்தை வாங்கியது. பிறகு அதே வருடம் X.com எனும் எலக்ட்ரானிக் பணம் செலுத்தும் முறையிலான நிறுவனத்தை துவங்கினார். பின்னாளில் அந்நிறுவனத்திற்கு பேபால் எனும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு சேர்மனாக உயர்ந்துள்ளார் எலான் மஸ்க். 2002இல் பேபால் நிறுவனத்தை eBay $1.5 billion வாங்கியது. எலான் மஸ்க் பங்கிற்காக $180 மில்லியன் கிடைத்தது. இதில் 100 மில்லியன் டாலரை ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்திலும், 70 மில்லியன் டாலரை டெஸ்லா நிறுவனத்திலும், மீதமுள்ள 10 மில்லியன் டாலரை சோலார் சிட்டி எனும் நிறுவனத்திலும் முதலீடு செய்தார். உலகை மாற்றும் கண்டுபிடிப்புகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில் ஒருபோதும் தயங்கியதில்லை என்பதற்கு இது ஒரு உதாரணம். செவ்வாயில் மனிதர்களை குடியேற்றம் செய்ய வேண்டும் என்பது அவரது முக்கிய கவனமாக இருந்தது. அதன்படி 2002இல் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தை நிறுவினார் எலான் மஸ்க். விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபடும் முதல் தனியார் நிறுவனமாய் ஸ்பேஸ்எக்ஸ் இருந்தது. 2003இல் மின்சாரம் மூலம் இயங்கக்கூடிய காரினை வடிவமைக்கும் முதல் பெருமைக்குரிய டெஸ்லா எனும் நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். 2006இல் சோலார் சிட்டி என்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் தரக்கூடிய ரினியூவபிள் எனர்ஜி சோர்சஸ் நிறுவனத்தையும் நிறுவியிருக்கிறார். ஸ்பேஸ்எக்ஸ், டெஸ்லா, சோலார் சிட்டி எனும் மூன்று வேகமான குதிரைகளில் ஒரே சமயத்தில் பயணம் செய்தவர் எலான் மஸ்க். இதனால் மொத்தமாய் கை வசம் இருந்த அனைத்தையும் இழக்கும் சூழல் உருவானது. 2008ஆம் ஆண்டு டெஸ்லா திவாலாகும் நிலை ஏற்பட்டது. தனது சொந்த பணத்தை முதலீடு செய்து கொண்டு சிஇஓவாக பணியேற்று கொண்டிருந்தார். இதனிடையே ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தின் ராக்கெட்டுகள் விண்ணிற்கு செலுத்துவதில் பல தோல்விகளை கண்டதால் அவர் நிறைய கடனுக்குள்ளானார். இதன் காரணமாக அவர் மனைவி அவரை விவாகரத்து செய்தார். அன்றைய காலகட்டத்தில் நிறைய தோல்விகளை சந்தித்த நபராக மஸ்க் இருந்தார்.
2008ஆம் ஆண்டு எனக்கு மிகவும் மோசமான ஆண்டு என ஒரு நேர்காணலில் குறிப்பிட்டிருக்கிறார் எலான் மஸ்க். இந்த நிலையில் ஸ்பேஸ்எக்ஸின் நான்காவது முயற்சியில் ஃபால்கான் 1 வெற்றிகரமாக புவி வட்ட பாதையை அடைந்தது. அந்த வெற்றிக்கு பிறகு நாசாவுடன் $1.6 பில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தத்தை ஸ்பேஸ்எக்ஸ் போடுகிறது. அதன் பின்னர் அரசின் உதவி இன்றியே வெற்றிகரமாக பல ராக்கெட் இன்ஜின்களை வடிவமைத்தது ஸ்பேஸ்எக்ஸ். அதேபோல் டெஸ்லா நிறுவனத்தின் டெஸ்லா மாடல் எஸ் கார் நன்கு விற்பனையாகி பொருளாதார ரீதியாக பெரும் வெற்றி பெற்று தந்தது. இன்று பணக்காரராக பட்டியலில் முதலிடம் பிடித்திருக்கிறார் என்றால் அதற்கு முக்கிய காரணம் டெஸ்லா தான். டெஸ்லாவின் இன்றைய சந்தை மதிப்பு சுமார் 650 பில்லியன் டாலர் ஆகும். சிலர் ஐடியாக்களை மட்டும் சொல்வார்கள். ஆனால் எலான் மஸ்க் ஐடியாக்களை சொல்வார், அதனை செயல்படுத்த மிகப்பெரிய அளவில் முதலீடும் செய்து ஐடியாவை நிறைவேற்ற உழைக்கவும் செய்வார். அதுதான் எலான் மஸ்க். என்ன சொன்னாலும் உலகம் உற்று கவனிப்பதற்கு முக்கிய காரணம் அவரின் மற்றுமொரு சிந்தனை தான் ஹைப்பர்லூப். போக்குவரத்து துறையின் அடுத்த பெரிய விஷயமாக பார்க்கப்படும் ஹைப்பர்லூப் டெக்னாலஜியை கொண்டு வந்தார். ஒரு மணி நேரத்தில் 1200 கிலோமீட்டர் பயணிக்க முடியும். இதற்கான ஆராய்ச்சிகளும் திட்டங்களும் செயல்புரிந்து வருகிறார். அதேபோல் மூளையிலிருந்து நேரடியாக சாதனங்களை கட்டுப்படுத்தவும் கனவுடன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் நியூராலிங்கின் அவர் போட்ட விதைதான். இதற்காக நியூராலிங்க் எனும் ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் ஆராய்ச்சிகளும் நடந்து வருகிறது. இவ்வாறு தொழில் முனைவராக மட்டுமல்லாது எலான் மஸ்க் உண்மையிலேயே 21ஆம் நூற்றாண்டின் சிறந்த அறிவியல் சிந்தனையாளர். அதற்கு முக்கிய காரணம் புதிய சிந்தனைகள் மட்டுமே அல்ல, எதிர்காலத்தில் மனிதர்களுக்கு எது பயன்படும் என்பதை அறிந்து அது தனது சொந்த பணத்தையே முதலீடாக போட்டு அரசுக்கு நிகராக தனி சாம்ராஜ்யம் நடத்தி கொண்டிருக்கிறார் எலான் மஸ்க். எலான் மஸ்க் தான் நிஜ அயன் மேன் என்று சொன்னால் பொருத்தமாக இருக்கும். இன்றைய இளைஞர்கள் பாராட்டி பின்பற்ற வேண்டிய மனிதர்களுள் ஒருவர் எலான் மஸ்க். நன்றி, வணக்கம்.